அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு நாட்களின் வந்து திதிகள் இருக்கு இல்லையா? இன்னைக்கு அமாவாசை திதி ஓடிட்டு, இந்த அமாவாசை திதி என்று எந்த கிரகம் வலிமையாக இருக்கும், அமாவாசை அன்னைக்கு வந்து எந்த கிரகம் வலிமையா இருக்கும், அது சார்ந்த நம்மளுடைய கட்டத்தில் வந்து சனி சார்ந்த ஒரு கட்டம் இருக்கத்தானே செய்யும். அந்த கட்டத்துக்கு உண்டான தேவையை வந்து நம்ம பூர்த்தி பண்ணிக்கலாம். சனியை வழிபாடு பண்ணா அமாவாசை அன்று நீங்கள் சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய ஜாதகத்தில் சனி எந்த பாவக கிரகமாக வருகிறதோ அதற்குண்டான வெற்றி உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதற்குண்டான வெற்றி உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைச்சிரும், அதுல மாற்றமே கிடையாது. அப்ப அமாவாசை என்று சொன்னால் சனியை பிடித்து கொள்ளுங்கள். அமாவாசை என்று சொன்னாலே சனீஸ்வர பகவானை நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. அந்த நாளில் வந்து நல்லா ஆக்டிவேஷனாக இருக்கக்கூடிய அந்த திதிக்கு உண்டான கிரகம் வந்து சனீஸ்வர பகவான். அப்ப நம்ம நம்ம ஜாதகத்தில் இருக்கின்ற குறைகளை வந்து சனியோடைய சனியால் ஏற்படக்கூடிய பிணிவீடுகளை வந்து சரி செய்து கொள்ளக்கூடிய நாள் அமாவாசை திதியில் வந்து சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணணும். பண்ணியாச்சுன்னா நமக்கு வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக வெற்றி கிட்டுமா அப்படிங்கிற கேள்விக்கே இடம் இல்லை. வெற்றி கண்டிப்பாக கிட்டும், அதில் மாற்றம்லாம் கிடையாது. அதே சமயத்துல பிரதமை வளர்பிறை பிரதமையாக இருந்தாலும் தேய்பிறை பிரதமையாக இருந்தாலும் அங்க ஆக்டிவேஷன்ல இருக்கக்கூடிய நபர் வந்து ராகு பகவான் தான். ராகு பகவான் தான் வந்து என்ன சொல்றான்னா ஆக்டிவேஷன்ல இருப்பார். அப்ப ராகு பகவான் தான் ஆக்டிவேஷன்ல இருப்பார் அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம ஜாதகத்தில் வந்து ராகுவால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள், பிரச்சனைகள், தன்மைகள் தீர்வதற்கு பிரதமை திதி வளர்பிறையாக இருந்தாலும் தேய்பிறையாக இருந்தாலும் நவகிரகத்தில் இருக்கின்ற ராகுவுக்கு சின்ன வந்து ஒரு மாலை போட்டு ஒரு உங்க பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணீங்கன்னா ராகுவால் ஏற்படக்கூடிய பீடைகள் நமக்கு வந்து ஒதுங்கி கொள்ளும். ராகுவால் ஏற்படக்கூடிய நன்மைகள் நமக்கு வெற்றி வரும். அப்ப வளர்பிறை பிரதமைக்கும் தேய்பிறை பிரதமைக்கும் காரிய கர்த்தா என்று சொல்லக்கூடியவர் யார் என்று சொன்னால் ராகு பகவான் தான். அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னா துவிதியை, அப்ப துவிதியை என்று சொல்லக்கூடிய திதிக்கு துவிதியை என்று சொல்லக்கூடிய திதிக்கு வந்து நாம் வந்து ரொம்ப வந்து அந்த நாளில் வந்து ஆக்டிவேஷனாக இருக்கக்கூடிய கிரகம் வந்து சூரியன். அந்த நாளில் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஆக்டிவேஷனாக இருக்கக்கூடிய கிரகம் வந்து சூரியன். அப்ப சூரியனை நவகிரகத்தில் இருக்கின்ற துதியை திதி ஓடுகின்ற போது நீங்கள் வந்து நவகிரகத்தில் இருக்கின்ற சூரியனை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கின்ற அந்த திதி தோஷங்கள் வந்து அந்த அந்த உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறதோ அந்த திதியுடைய கர்மா கர் நமக்கு தப்பிக்கலாம். அதாவது சூரியனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு துவிதியை துவிதியை என்று சொல்லக்கூடிய இரண்டாவது திதி உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். அதை பிடிச்சு விடுங்க. அதற்கடுத்து திருதியை திதி, திருதியை என்று சொல்லக்கூடிய திதி வளர்பிறையாக இருந்தாலும் தேய்பிறையாக இருந்தாலும் நீங்கள் வந்து என்ன சொல்றான்னா சந்திர பகவானை, நவகிரகத்தில் இருக்கிற சந்திர பகவானையோ தனியாக இருக்கின்ற சந்திர பகவானையோ நீங்கள் உங்களுடைய குறைகளை வந்து சின்ன மல்லிகைப்பூ மாலை போட்டு ஒரு விளக்கு போட்டு நீங்கள் வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் திருதியை திதி ஓடிக்கொண்டிருக்கும் போது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற சந்திர தோஷங்கள் வந்து விலகிரும். சந்திரனால் ஏற்பட வேண்டிய நல்ல பலன்கள் நமக்கு கிடைச்சிரும். அதற்கடுத்து சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தியாக இருந்தாலும் தேய்பிறை சதுர்த்தியாக இருந்தாலும் அந்த திதிக்கு அந்த திதிக்கு யார் வந்து அதை அதை செவ்வாய் பகவான் தான் அந்த திதிக்கு அந்த திதிக்கு வந்து சதுர்த்தி திதிக்கு வந்து செவ்வாய் பகவான் தான் ஆக்டிவேஷனுக்கு உண்டான அந்த நாள். நாலாவது திதிக்கு ஆக்டிவேஷனுக்கு உண்டான நாள் வந்து கிரகம் செவ்வாய். அப்ப அந்த செவ்வாய் கிரகத்தை வந்து நவ சதுர்த்தி திதி ஓடிக்கொண்டிருக்கும் போது செவ்வாயுடைய உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாயுடைய பிரச்சனைகள் என்ன இருந்தாலும், கலத்தரத்துக்கு உண்டான பிரச்சனையா தொழில் பிரச்சனையா, உங்களுடைய கட்டத்துல வந்து செவ்வாய் ஒரு ஆதிபத்தியமாக வருவார்ல, அந்த ஆதிபத்தியத்திற்குண்டான இலக்குகளை நீங்க இலவு இலகுவாக போய் நவகிரகத்திலே நீங்க கும்பிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் அது சீர் செய்யப்படும். அதுல மாற்றம்லாம் கிடையாது. அப்ப இதை பிடிச்சு விடுங்க. பஞ்சமி திதி ஓடும்போது வளர்பிறை பஞ்சமி தேய்பிறை பஞ்சமி ஓடினாலும் புதன் என்று சொல்லக்கூடிய அந்த புதன் தான் அதற்கு வந்து இன்சார்ஜ். அந்த இன்சார்ஜுக்கு உண்டானவர் நம்ம ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னாலும் புதன் என்ன ஆதிபத்தியமுடைய கிரகமாக வருகிறதோ அந்த காரகத்தில் ஏற்படக்கூடிய சுணக்கங்கள் பிணக்கங்களை வந்து பஞ்சமி திதியில போய் நீங்க கொண்டு கும்பிட்டீங்கன்னா புதனால் ஏற்படக்கூடிய அவயோகங்கள் வராது, பிரச்சனைகள் வராது. தலைக்கு வந்தது தலப்பாகையோடு கண்டிப்பாக போய்விடும். அதற்கடுத்து சப்தமி திதிக்கும் சுக்கிரனுக்கும் ரொம்ப நெருங்கிய சம்பந்தம். சப்தமி திதிக்கும் ஆஹ் சுக்கிரனுக்கும் ரொம்ப நெருங்கிய சம்பந்தம் உண்டு. அப்ப சப்தமி திதி வருகின்ற போது சுக்கிரன் சுக்கிரன் தான் அதுக்கு இன்சார்ஜ். நவகிரகத்தில் இருக்கிற சுக்கிர பகவானை ஒரு மல்லிகைப்பூ மாலை போட்டு அழகாக வந்து நீங்கள் வந்து வழிபாடு பண்ணிட்டு வந்து வந்தேர்கள் பார்த்தாலே வேலை செய்யும். அப்ப சுக்கிரனால் ஏற்படக்கூடிய சின்ன பிரச்சனைகள், சிற்றின்ப பிரச்சனைகள், குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமையின்மை பிரச்சனைகள், திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் அத்தனைக்கும் தீர்வு சப்தமி திதியும் சுக்கிரன். சப்தமி திதியில போய் சுக்கிரனை யார் ஒருவர் ரெகுலரா கும்பிட்டுட்டு வாங்க, சந்தோஷங்கள் மேலும் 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 வளரும். அதற்கடுத்து அஷ்டமி. அஷ்டமி திதிக்கும் சனிக்கும் சம்பந்தம் உண்டு. அஷ்டமி திதிக்கும் சனிக்கும் சம்பந்தம் உண்டு. அப்ப அஷ்டமி திதி அன்னைக்கு சனியால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். தொழில் ஓடலையா, அமாவாசை திதியிலையும் சனியை பிடிக்கலாம், அஷ்டமி திதியிலையும் சனியை நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் தொழில் சார்ந்து இருக்கிற பிரச்சனைகள், ஆயுள் சார்ந்த பிரச்சனைகள், முடக்கம் சார்ந்த பிரச்சனைகள், முடக்கு வாதம் சார்ந்த பிரச்சனை, இதெல்லாம் தொடர்ச்சியா ஒரு நாளையில போயிட்டு திரும்பி பார்க்காதேன்ட்டான். இறைவனிடம் செல், அந்த திதி ஓடிக்கிட்டு இருக்கணும். அந்த கிரகங்களை வந்து பாருங்க. பார்த்துட்டு நீங்கள் வந்து என்ன காரியத்திற்கு நான் வந்திருக்கேன் என்று கூட சொல்ல வேண்டிய தேவையில்லை, அவர்களுக்கு தெரிந்துவிடும். கண்டிப்பாக உங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்து கொடுத்து விடுவார்கள். பிரபஞ்சத்திடம் அடிக்கடி எனக்கு அது வேணும் இது வேணும் கேட்கவே கூடாது. அப்ப எதுக்காக வந்து என்ன சொன்னாங்கன்னா, நவகிரகங்கள் எல்லாம் வந்து நம்ம பூமியில வச்சாங்க, அது ஒரு காரணம் இல்லாமல் இருக்காது. ஏதோ கல்லு தான், பார்க்கும்போது கல்லு தான், எதுவும் பேசலாம் மாட்டேங்குது. ஆனால் அதுக்கு என்ன தேய்ச்சி என்ன செய்யறான்னா, எல்லாமே எல்லா மக்களும் வந்து என்ன சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா க சனீஸ்வரனுடைய கழுத்துல நிறைய மாலை விழுந்து கிடக்கும், கருப்பு துணி இருக்கும், எல்லாம் இருக்கும். எந்த கிழமையில பார்த்தாலும் புதன்கிழமை போனீங்களா, புதனுடைய கழுத்துல காலையில அஞ்சு மணிக்கு முன்னாடி எவன் வந்து செய்வான்னு தெரியல. ஐயரை வச்சு என்ன சார் கரெக்டாக செஞ்சுட்டு போயிடணும். நம்ம போ கொஞ்சம் விடிஞ்சு போகும்போது பார்த்தா பளிருன்னு இருக்கும். அப்ப ஏதோ ஒரு நம்பிக்கை வந்து இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த நம்பிக்கையால் தான் நாம வெற்றி பெற்று கொண்டு இருக்கிறோமே தவிர அதை விடுத்து வேற ஒண்ணுமே கிடையாது. அதனால அவன் என்ன சொல்றான், ஆராய்ச்சி பண்ணாதே, சொல்லியதை செய், நம்பு நம்பு. பிரபஞ்சம் வந்து என்ன சொல்றான்னா, பிரபஞ்சம் மேல என்னமோ இருக்குன்னு சொல்றாங்க, நம்ம கண்டுக்கிடவே நமக்கு தெரியாது. ஆனா மேல இருந்தானே மழை வருது, மேல இருந்தானே வெயில் அடிக்குது, இதை நம்பணும். சூரிய சந்திரர்களை நம்பிவிட்டால் நாம் எல்லாருமே ஜெயிச்சிருவோம். அப்ப அமாவாசை திதியிலும் அஷ்டமி திதியிலும் சனியை பிடித்தால் உங்களுக்கு சனியால் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். நவமி திதியில் ராகுவை பிடிக்கணும். நவமி திதியில் ராகுவை பிடியுங்கள். அவர் ராகுவை பிடித்தீர்கள் என்று சொன்னால் ராகு பகவானை போய் கும்பிடுங்க. உங்க ஜாதகத்தில் இருக்கிற ராகு பகவானுடைய தோஷங்கள் அனைத்தும் குறையும். ராகுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், பேராசை சார்ந்த விஷயங்களிலிருந்து நீங்கள் கொஞ்சம் தம்படுவீர்கள். அதில் இருக்கிற மூர்க்கத்தனம் வந்து குறையும். முதல்ல மூர்க்கத்தனத்தை குறைக்கணும். வர வர வயசாக ஆக மூர்க்கத்தனம் குறையணும், அன்பு பெருகணும். இதற்கு காரணம், மூர்க்கத்தனத்துக்கு காரணம் யாரு? பிடிவாதம். இதை நான் சாதித்தே ஆவேன், இது எனக்கு வேண்டும் என்று சொல்லக்கூடியதெல்லாம் ராகு. அப்ப அதுல இருந்து நம்ம கொஞ்சம் ரிலீஸ் ஆகிக்கிடலாம். அதற்கு தசமி திதியில் சூரியனை வணங்கும். தசமி திதியில் சூரியனை வணங்குங்கள். அங்க சூரியனை வணங்குகிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய ஜாதகத்தில் சூரியனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், குழந்தைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், குலதெய்வத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், பூர்வீகத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனை அத்தனை தீரும். தசமிக்கும் சூரியனுக்கும் சம்பந்தம் உண்டு. அதற்கடுத்து சந்திரன். பதினோராவது திதியாகிய ஏகாதேசி திதியில் சந்திரனை போய் வணங்கினீர்கள் என்று சொன்னால், அது வளர்பிறையாக இருந்தாலும் தேய்பிறையாக இருந்தாலும் நீங்கள் வணங்கினீர்கள் என்று சொன்னால் ஜாதகத்தில் சந்திரனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீக்கப்படும். கண்டிப்பாக வெற்றி பெற்றீர்கள். பெரும்பாலான பிரச்சனை சந்திரனால் தான். சந்திரனால் தான் படக்குன்னு வந்து என்ன டென்ஷன் ஆகும். சந்திரன் தான் ஒரு நித்திய நித்திய ஒரு கர்மாவில் சுமூத்தனசா கொண்டு வரக்கூடிய கிரகம் வந்து சந்திரன் தான். ஏன்னா அவர் தான் வந்து என்ன சொன்னான்னா ஒரு கட்டத்துல வந்து என்ன சொன்னான்னா ரெண்டரை நாள் இருப்பார். இருந்து வந்து என்ன சொன்னான்னா அது சரியில்லை என்று சொன்னால் நம்மளை வந்து மன நோயை உண்டாக்கக்கூடியது, மன பிரமையை உண்டாக்கக்கூடியது சந்திரனே. அதே சமயத்தில் சந்தோஷத்தையும் ஒரு ஹாஸ்யமாக இருக்கக்கூடியது சந்திரன் தான். அப்ப ஏகாதசி திதியில் சந்திரனை வழிபாடு பண்ணுங்கள். உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற பிரச்சனை தீர்ந்துவிடும். அதுக்கடுத்து துவாதசி திதியில் செவ்வாயை வழிபாடு பண்ணுங்கள். நவகிரகத்தில் இருக்கிற செவ்வாயை வழிபாடு பண்ணுங்கள். ஜாதகத்தில் இருக்கிற செவ்வாயுடைய கர்மாக்கள், உங்க ஜாதகத்தில் இருக்கிற செவ்வாயுடைய கர்மாக்கள் தீரும். நீங்க ஏதாவது ஒரு பிரச்சனை எல்லாம் கண்டிப்பா இருக்கத்தானே செய்வீங்க. அது எந்த கட்டம்னு பாருங்க. அந்த கட்டத்துக்கு உண்டான வேலையை வந்து அந்த திதியில போய் அந்த கிரகத்திட்ட நீங்க சொன்னீங்கன்னா, அன்று இந்த இது இருக்கு இல்லையா, ஃபெசலா வந்து என்ன சொன்னாங்கன்னா அந்த ஜமாபந்தின்னு ஒண்ணு வைப்பாங்க.
ஸ்பெஷலாக வந்து என்ன சொன்னா ஒரு பட்டா மாறுதலுக்கு வந்து என்ன சொன்னா இன்னைக்கு கூட்டம் நடக்குது வாங்கம்பாங்க. அன்னைக்கு உடனே போனால் வந்து தீர்வு கிடைக்கும். ஒரு என்ன சொல்றான்னா ஒரு ஒரு பேர் மாற்றம், மின்சார வாரியத்தில் வந்து ஒரு பேர் மாற்றம், இறந்து போனவங்க அதுக்குண்டான அப்ளிகேஷன் போக்குவரத்தை உடனே கொண்டு வந்து உடனே அந்த இடத்துல மாற்றி கொடுக்குற மாதிரி இந்த விஷயங்கள். ஏன்னா இதெல்லாம் காலத்தால் மழுங்கடிக்க விட்டு நம்ம எங்கேயோ தேடி போயிட்டு இருக்கோம். இதெல்லாம் காலில் போய் காலில் போட்டு நல்லா மிதிச்சுட்டு எங்கேயோ போய் தேடிட்டு இருக்கோம். எங்கேயுமே தேட வேண்டியதான். நவகிரகங்கள் ஒன்பதை பிடித்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வாழ வேண்டிய விஷயங்கள் அனைத்துமே கிடைச்சிடும். அப்ப பனிரெண்டாவது திதியாகிய துவாதசி திதி என்று செவ்வாய் சார்ந்த விஷயங்கள் எந்த பிரச்சனை இருந்தாலும் பூமி, மனை, கலத்திரம், தொழிலு, இளைய சகோதரம், இத்தனை பிரச்சனையை வந்து என்ன சொல்ற நீங்கள் வழிபாடு பண்ணி நவகிரகத்தில் இருக்கிற செவ்வாய்க்கு வந்து ஒரு செவ்வரளி மாலை போட்டு ஐயரை கூப்பிட்டு வந்து ஒரு இருபது ரூபா கொடுங்க, அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. ஒண்ணுமே சொல்ல வேண்டாம். நீங்கள் எந்த பிரச்சனையை வந்து எதிர்நோக்கி போனீர்களோ அதை வாயால கூட சொல்ல வேண்டாம், மனதால் நினையுங்கள், நடந்துவிடும். அதற்கடுத்து பிரதோஷம். பிரதோஷம் அன்று திரையோதசி திதி அன்று வளர்பிறை தேய்பிறை அன்று நவகிரகத்தில் இருக்கிற புதனை போய் பிடிங்க. அது என்ன ஆதிபத்தியமுடைய கட்டமாக வருகிறதோ, பிளஸ் எந்த இடத்தில் புதன் இருந்து வந்து ஏமாற்றுக்காரனாக செயல்பட்டு கொண்டிருக்கிறானோ, நீங்கள் எந்தெந்த திதியில நீங்க போகணும் அப்படின்னா பஞ்சமி திதியிலையும் பஞ்சமி திதியிலையும் திரையோதசி திதியிலையும் புதனை போய் பிடிங்க. நீங்கள் ஏமாற்றப்படுகின்ற நபராக இருக்க மாட்டீர்கள். கோர்ட்டு கேஸில் வந்து பிரச்சனை நடந்துட்டு இருக்காங்க, ரெகுலராக போங்க, நீங்க ஜெயிச்சிருவீங்க. இதெல்லாம் சத்தியமான உண்மை. அதற்கடுத்து உங்களுக்கு வந்து என்ன சொல்றான்னா பதினாலாவது திதி சதுர்த்தசி திதியில் நவகிரகத்தில் இருக்கிற குருவை பிடித்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குரு தோஷம் அடிபட்டு போயிருக்கு. குரு சாதகத்தில் ஆறுல போய் மறைஞ்சு, எட்டுல போய் மறைஞ்சு, பன்னிரெண்டுல போய் நீசமாகி வக்கரமாகி கிடக்கிறவங்கெல்லாம் சதுர்த்தசி திதியும் சஷ்டி திதியும் வருகின்ற வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சதுர்த்தசி, தேய்பிறை சதுர்த்தசி என்றைக்கு குரு பகவானால் ஏற்படக்கூடிய இம்சையை நீங்கள் தீர்த்து கொள்ள முடியும். அது நடக்கும். பௌர்ணமி என்னைக்கு என்ன சொல்றான்னா நவகிரகத்தில் இருக்கிற சுக்கிரனுக்கு மல்லிகைப்பூ மாலை போட்டு சாமி கும்பிட்டுவாங்க. கண்டிப்பாக சுக்கிரனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், சங்கடங்கள், மனஸ்தாபங்கள் அனைத்தும் தீர்ந்து நீங்கள் என்ன சொன்னா கண்டிப்பாக வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்புகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டு. இதில் எந்த வித மாற்றமே கிடையாது. அப்ப திதிகளுக்கும் அந்த திதிகளை ஆளுகின்ற கிரகம். இதை அந்த திதிகளுக்கு திதிகளோடு சேர்ந்து வந்து இந்த எஃபெக்ட்னஸ் இருக்கும். இந்த கிரகங்கள் தான். இதுல மாற்று கருத்தெல்லாம் எதுவுமே கிடையாது. இதை நீங்கள் பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக விட்டு. ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு தேவை ரெண்டு தானே, பெரும்பணம் சிறுபணம். பெரும் பணத்திற்கு வந்து என்ன சொல்லலாம்னா சஷ்டி திதி அன்னைக்கும் சதுர்த்தசி திதி அன்னைக்கும் வளர்பிறை தேய்பிறை ரெண்டுலையுமே நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவானை தொடர்ச்சியா வழிபட்டுட்டுவாங்க. சஷ்டி வளர்பிறை சஷ்டி தேய்பிறை சஷ்டி ரெண்டு, வளர்பிறை சதுர்த்தசி தேய்பிறை சதுர்த்தசி நாலு நாள் மட்டும் மாசத்துல அதை கரெக்டா குறிச்சு வச்சு மஞ்சள் நிற மாலை கொண்டு மஞ்சள் பூ கட்டி குரு பகவானுக்கு மாலையாக போட்டு, அல்லது மஞ்சள் பூ கிடைக்கலன்னா மஞ்சள் வஸ்திரத்தை குரு பகவானுக்கு சாத்தி நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக பெரும்பண தோஷம் போகும். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்றான்னா சப்தமி திதியும் வளர்பிறை சப்தமி தேய்பிறை சப்தமி திதிகளில் பௌர்ணமி பௌர்ணமி திதி வளர்பிறை சப்தமி தேய்பிறை சப்தமி திதிகளில் நீங்கள் போய் வந்து என்ன சொன்னா நவகிரகத்தில் இருக்கிற சுக்கிரனுக்கு மல்லிகைப்பூ மாலை மட்டும் போட்டு வாங்க. என்ன வேணும்னு கேட்கலாம் வேண்டாம். ஏன்னா சுக்கிரனுக்கு தெரியும் என்னென்ன கொடுக்கணும் அப்படின்ட்டு. இதெல்லாம் உண்மையா அப்படின்னா முன்னோர்கள் சொல்லி வைத்த அனைத்தும் உண்மையே. அதை நாம் பரீட்சித்து பார்த்தால் அதற்குண்டான வெற்றி கிடைக்கும். பரீட்சித்து பார்க்காமல் இங்க ஒரு கால் அங்க ஒரு கால் வைக்காதீங்க. உங்களுக்கு என்று நீங்கள் ஒரு கட்டுக்கோப்புக்கு வந்து விடுங்க. ஜோதிடம்னா இவ்வளவுதான், இதுக்குள்ளதான் இருக்கணும், இப்படித்தான் நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் திரும்ப திரும்ப சுத்தி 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 போயிட்டே இருந்தீங்கன்னு வைங்க, எதிலும் வெற்றி பெற முடியாது. இது பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை தரும் என்பது சாஸ்திர விதி. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.